சித்தி, என்னைய மன்னிச்சிருங்க சித்தி. நான் பண்ணது தப்பு தான். அப்பா சொல்லாட்டாலும் நான் உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கண்டிப்பா சொல்லியிருக்கணும். என்னமோ சொல்லாம விட்டுட்டேன். என்னைய மன்னிச்சிருங்க சித்தி. எனக்கு என்னைய கல்யாணம், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சித்தி. என்னதான் என்னைய பிடிக்கல பிடிக்கல நீங்க சொன்னாலும் என்னை எம்பிட்டு வருஷமா நீங்க நீங்க பார்த்துருக்கீங்க சித்தி. என்னை வளர்த்துருக்கீங்க ஒரு அம்மா மாதிரி. என்னை நீங்க நல்லா வளர்த்து நல்லா ஆளாக்கியிருக்கீங்க. நான் அதை எப்பவுமே மறக்க மாட்டேன் சித்தி. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சித்தி. நான் எம்பிட்டு நல்லா உங்க மனசு வருந்தபடி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க சித்தி. நீங்க என்னைய மகளா ஏத்துக்கலைனாலும் நான் உங்களை அம்மாவை தான் நினைச்சேன் சித்தி. அப்பா, அம்மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த பாரு பவித்ரா, எம்பிட்டாலும் என் கூட இருக்கையில எனக்கு எதுவும் தெரியல. இன்னைக்கு என்னைய விட்டு போறேன்னு சொல்லும்போது எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா. நான் உன்னை எதுவும் கொடுமைப்படுத்தியிருந்தேன்னு நினைச்சேன்னா என்னை மன்னிச்சிரு. என்ன ஏதோ கோபத்துல தான் செஞ்சிருப்பேனே தவிர மனசரியை நான் எதுவும் செய்யல. கல்யாணம் ஆகி எனக்கு எம்பிட்டு நாளா குழந்தையே இல்லை. நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லைம்மா. ஏன்னா நீ தான் எனக்கு ஒரு மகளாட்டம் இருக்கியே அப்படின்ட்டு தான் இருந்தேன். நான் உன்னைய கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கல. ஏதாவது கோவப்பட்டு பேசியிருப்பேன். ஏதாவது ஒன்று தப்பா பட்டுனா என்னை மன்னிச்சிருக்கேன்னா இந்த சித்தியே. நேத்தும் ஏதோ ஆத்திரத்துல தான் செஞ்சேனே தவிர மனசரியை நான் செய்யலை.
சுதா, உன்னைய பத்தியும் எனக்கு தெரியும், பவிய பத்தியும் எனக்கு தெரியும். நீ மனசால அவளை என்னைக்கும் எரிஞ்சு வந்தது இல்ல. ஏதோ கோவத்துல பேசுவே தவிர மனசால அவ நாசமா போகணும் கெட்டு போகணும்னு ஒரு நாள் நினைச்சது இல்ல. எனக்கு தெரியும் உன்னைய பத்தி. இன்னைக்கு நம்ம மகளுக்கு கல்யாணம், நல்லபடியா அவ இருக்கணும், நல்லா போற இடத்துல நல்லா வாழணும்னு நம்ம தான் அவளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
அப்பா, அம்மா, என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நீ நல்லா இருக்கணும் பவி. போற இடத்துல என்ன போற இடத்துல எல்லாரும் நல்ல குழந்தையா இருந்தாலும் அனுசரிச்சு போய்க்க. நல்ல பிள்ளைன்ட்டு பேர் எடுக்கணும், நல்லபடியா இருக்கணும். என்ன பவி, பவித்ரா, போற இடத்துல நல்லா இருப்படா, நீ நல்லா இருப்ப. என்ன இந்த சித்தி ஆசீர்வாதம் பண்றேன், நல்லா இருப்பம்மா நீ.
பவித்ரா, பவித்ரா, என்ன பொண்ணெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
வாமா வா.
வாங்க வாங்க தம்பி, வாங்கம்மா.
பவித்ரா அப்பவே ரெடி ஆயிட்டா.
வாங்க பெரியத்தா, வாங்கக்கா. ஏய் அஞ்சலி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ வாரம்மா, வாரோம். ம்
என்ன பவி, ரெடி ஆயிட்ட போல இருக்க காலையிலேயே. எங்க மாப்பிள்ள காலையிலே ரெடி ஆகி உட்காந்துருக்காரு. பவித்ரா எப்ப வருவா வருவா கூட்டிட்டு வருவீங்கன்ட்டு. கிளம்புவோமா?
இருங்கம்மா, ஒரு வாய் காப்பி குடிக்காம எப்படி போறது? இருங்க, காப்பி குடிச்சிட்டு போலாம். அத்தை எனக்கு வேணாம் அத்தை, இப்பதான் காப்பி சாப்பிட்டேன். சும்மா காப்பி குடிச்சு குடிச்சு வயித்தா கலக்குது. வேணாம் அத்தை எனக்கு.
சித்தி அழகா இருக்கீங்க, சூப்பரா
இருக்கு இந்த சாய் உங்களுக்கு. பொண்ணு மாதிரி இருக்கீங்க.
அப்படியா? நீங்களும் அப்படிதான் ஒண்ணு மாதிரி இருக்கீங்க. நெத்திச்சுடி சித்தி ஒண்ணு இருக்குது, வச்சு விட்டுமா? வேணாம் பவித்ரா, நான் ஏற்கனவே ஒரு நெத்திச்சுடி வச்சு விட்டேன், எங்கிட்டு போட்டாலே தெரியல, அதான் சத்தம் போட்டே வரேன். ஒரு பொருளை வச்சு போட்டா பத்திரமா பாத்துக்க வேணாம் அப்படின்ட்டு.
தம்பி, காலையில எப்படி சொல்லுதுன்ட்டு நினைக்காதீங்க. பவித்ரா பாவம், சின்ன வயசுலயே அம்மா இல்லாம வளர்ந்துட்டா. கொஞ்சம் சித்தி கொடுமையிலேயே வளர்ந்துட்டான்னு வைங்களேன். போற இடமா நல்ல இடமா இருக்கும்னு தான் நாங்க இம்புட்டு நாளா மாப்பிள்ளை பார்த்து பார்த்து தட்டி தட்டி விட்டுட்டு இருந்தோம். இப்ப எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச, எங்களுக்கு மட்டும் இல்லை அவளுக்கும் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காரு. அடிக்கடி அவளை போய் நீங்க பாத்துக்கிடுங்க. என்னம்மா, உன் தங்கச்சி மாதிரி நினைச்சுக்க, கூட பிறக்காத தங்கச்சின்னு நினைச்சுக்க. என்ன, அடிக்கடி அவளை ரேட்டு பாத்துக்க. அவளுக்கு அந்த அளவுக்கு வெளி உலகம்லாம் தெரியாது.
கவலையே படாதீங்கம்மா, நானும் இவரும் அடிக்கடி போய் பாத்துக்கிட்டோம். என்ன நீங்க எதுவும் நினைச்சு கவலைப்படாதீங்க. பவித்ரா இன்னும் எங்க வீட்டு பொண்ணு, என் கூட பிறக்காத தங்கச்சி தான், நல்லா பாத்துக்கிடுவேன், நீங்க கவலையே படாதீங்க.
ஆமா பாட்டி, கவலைப்படாதீங்க, நானும் போய் பார்த்துக்கிட்டேன் சித்திய. ஆச்சி எதுவும் பேசுனா ஆச்சி சத்தம் போடுவேன், சித்தி எப்படி பேசாதீங்கன்னு.
அட அஞ்சலி பாப்பா, உன்னை குட்டி பாப்பா நினைச்சேன், பரவாயில்லையே, பெரியவங்க பேசுற மாதிரி பேசுறியே.
பாவம், சின்ன பிள்ளைய கூட தெரியுது. நல்லபடியா பாத்துக்கணுங்கம்மா, எனக்கு அவ்வளவுதான் வேணும்.
கவலையே படாதீங்கம்மா, நான் அடிக்கடி போகட்டாலும் என் பொண்ணு அடிக்கடி போவா, எல்லாரும் பாத்துக்கிடுவோம், நீங்க எந்த கவலையும் பட வேணாம். சரி, டைம் ஆகுதுல, கிளம்புவோமா?
என்ன இன்னும் காணும்? நேரம் வெளுத்துருச்சு. பவிய கூப்பிட போயிருப்பாங்கல்ல? உம் கூப்பிட போயிருப்பானே, சீக்கிரமே போகணும்னு சொன்னானே. நமக்கு நீ கல்யாணம் ஆக போகுது, நம்பவே முடியல. பாவம் பவி நம்மளை நம்பி வர்றா, அவ நல்லா பாத்துக்கணும். இன்னும் பவி இல்ல, நம்ம ஒய்ஃப் பவி பாண்டி. பவிக்கு இன்னைக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்.
என்னனே அண்ணி எதிர்பார்த்து நிக்கீங்க போல இருக்க. அப்பதே கூட போயாச்சுனே காலையிலே, இப்ப வந்துருவாதானே அம்மா?
இல்லடா, சும்மா தான் நிக்கிறேன், காத்தோட்டமா இருக்குல்லங்கட்டு. அது ஆமா, பொண்ணை அழைக்க போயிட்டாங்களா?
ஆமாண்ணே, அப்பதே போயிட்டாங்க, இப்ப கிளம்பி வந்துட்டு இருக்காங்க போல. இப்பதான் அம்மா போன் போட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ணே இம்புட்டுலாம் இல்ல, இன்னைக்கு ஒரு வித்தியாசமா இருக்கனே, அழகா இருக்க. இதான் ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்களோ?
போடாங்கிட்டு எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்டா, கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்குது.
செம்பு, அண்ணன் பொண்ணு போயிருக்கான், என்னால கீழே வர முடியாது. மண்டபத்துல என்ன ஏதுன்ட்டு பாத்துக்க என்ன. அம்மா பாவம் ஒத்தையில அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்கோம். சமயக்கட்டுல அடிக்கடி என்ன நடக்குது என்ன நடக்குது பாத்துக்க. சமைக்காங்களா இல்ல சும்மா பேசிட்டு இருக்காளா, இல்ல நம்ம கவனிக்கலன்ட்டு வையேன் பாதி பொருள் காணாமே போயிரும். அதனால கவனிச்சுக்க என்ன. அண்ணன் பொண்ணு அழைச்சிட்டு வந்தாலும் சமைக்கட்டுல அந்த அளவு போய் நிக்க முடியாது. நீ கொஞ்சம் பாத்துக்க செம்பு.
என்னண்ணே இதெல்லாம் நீ சொல்லியே தரணும்? அதெல்லாம் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். பாவம் அம்மா ஒத்தையில இருக்காங்க, எனக்கு தெரியும். <laughs> நானும் குடும்பத்துல ஒருத்தன் தானே, நீங்க என்ன சொல்ல வேணும்? அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேனே. சரி, கல்யாண வாழ்த்துக்கள்னே. <laughs> இனிமேல் நீங்க ஒரு குடும்பஸ்தனா ஆக போறீங்க, வாழ்த்துக்கள். இவ்வளவு நாள் நீங்க தனி மனுஷன், இனி அப்படி இல்லை. உங்களை நம்பி ஒரு பொண்ணு வருது, நீங்களும் ஒரு குடும்பஸ்தர். <laughs> சந்தோஷமா வாழ்க்கை என்ஜாய் பண்ணேன் என்ன. சரிண்ணே, நான் போய் சமைக்கட்டுல என்னன்ட்டு பாக்குறேன். இந்த அண்ணனுக்கு இம்புட்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. நமக்கெல்லாம் கல்யாணம் முடியுமோ முடியாதோ?
பாட்டி எப்ப சாப்பாடு போடுவாங்க? நல்லா பசிக்குது. காலையிலே சாப்பிடாம என்னைய கூட்டிட்டு வந்துட்ட. அட கொஞ்சம் போற, இப்ப சாப்பாடு போட்டுருவாங்க. பொண்ணு அழைச்சிட்டு வந்தா கல்யாணம் முடிஞ்சிடும். என்ன எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். கொஞ்சம் இப்ப சாப்பிட்டு ஈரி. வீட்டுல சாப்பிட்டேன்னு வையேன் இங்க வந்து சாப்பிடவே மாட்டேன். அதான் சாப்பிடாம வான்னு இழுத்துட்டு வந்தேன். பூரு சூசோ ஐஸ்கிரீமோ ஏதோ கொடுப்பாங்க, வாங்கி கொடுக்குதேன். குடிச்சு சாப்பிட்டு ஈரி.
அட பெரியம்மெல்லாம் வந்திருக்காங்களே, என்னன்ட்டு ஒரு வார்த்தை கேட்டுருவோம். அப்புறம் பார்த்துட்டு பார்க்காம போனான்னு அம்மாட்ட போய் சொல்லும்.
ஏக்கா பொண்ணு ரொம்ப வசதியான இடமாமே, அவங்க சொந்தக்கார பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன். பரவாயில்ல. என்னக்கா மூத்த பிள்ளை தான் பாவப்பட்ட இடத்துல போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏதாவது நல்ல வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணிட்டாங்களே. அந்த பொம்பளைக்கு எல்லாம் கிடைச்சிருதே என்ன? நம்மளும் நம்ம பையனுக்கு பாத்துட்டு இருக்கோம், ஒரு பாவப்பட்ட பொண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குது. இந்த பொம்பளைக்கு நேரத்தை பத்தியா?
என்ன பெரியம்மா காலையில வந்துட்டியோ? பெரியப்பாலாம் கூட்டுற வேண்டியதுதானே?
அதெல்லாம் வருவாங்க. நான் காலையிலே கல்யாணத்தை பார்க்கணும்னு சீக்கிரம் வந்தேன். அவங்களாம் ஒரு பதினொரு மணி போல வருவாங்க. அப்புறம் பொண்ணு பெரிய வசதியான இடமா? அப்படியா? எல்லாரும் சொல்லிக்கிறதாக. நீ என்னைக்கு என்கிட்ட ஏதோ சொன்ன?
பொண்ணு ரொம்ப எல்லாம் வசதின்னு சொல்ல முடியாது பெரியம்மா. பாவம் தான், ஒரு ஐம்பது சதவீதம் தான் அவங்க போடுறாங்க. மீதி எல்லாம் இந்த அண்ணன் தான். கார்ல இருந்து நகையில இருந்து எல்லாம் இந்த அண்ணன் தான் போட்டு கல்யாணம் முடிக்காத. இது அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியாது, யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத என்ன.
அப்படியா? அதானே பார்த்தேன். இந்த பொம்பளைக்கு குணத்துக்கு நல்ல வசதியான இடம் அமையவே அமையாத. மூத்த பிள்ளையும் பாவம் நல்ல பிள்ளை, ஒழுங்காச்சும் குடும்பம் கழிக்க தெரியல. வந்த ஒரு மாசத்தையே அந்த பிள்ளை அடிச்சு பத்திட்டா. இந்த பிள்ளையாவது நல்லா வச்சு கழிக்காத பாப்போம். அந்த பையன் நல்ல தங்கமான பையன்ல, பாவம் அவன்கிட்ட தொட்டு இருந்திருக்கும். சரி இன்னும் வயசும் போயிட்டுல, வயசு போயிட்டே இருக்கு, பொண்ணு யாரும் கொடுப்பாங்க. அதுதான் எல்லாம் நம்மளே போட்டு கல்யாணத்தை முடிப்போம்னு நினைச்சிருப்பான் போல.
இந்த பையன் என்ன சொல்லிட்டு இருக்கான்? உண்மையை சொல்லுதானா பொய்ய சொல்லுதானா தெரியலையே. ஆ, இதுக்குதான் இவன் காரை கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணணும்னு சொன்னானா? இது உண்மையா பொய்யான்ட்டு தெரியலையே. இது மட்டும் உண்மையா இருக்கட்டும், நான் கல்யாணத்தை நடக்காம ஆக்கிடுறேன். செம்பு, செம்பு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வெளியே வா, வெளியே வா. ஆமா, அந்த பொம்பளைகிட்ட பேசிட்டு இருந்தியே, அதெல்லாம் உண்மையா இல்ல ஏதோ பேசணும்னு பேசுனியா?
இல்லம்மா, சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். அப்படி இல்ல, எதுவும் இல்ல, ஏதோ சும்மாதான்.
இந்த பாரு, என்கிட்ட போய் சொல்லிட்டு நினைக்காத, ஒழுங்கா உண்மையை சொல்லு. இவன் தான் ஐம்பது சவரன் நகையும் போட்டு காரும் இவன் பேர்லாம் புக் பண்ணிருக்கானா? இவன் தொட்டு தானா அதெல்லாம்?
இல்லம்மா, அப்படிலாம் இல்ல, நான் ஏதோ சும்மா சொன்னேன். அப்படிலாம் இல்லம்மா.
கல்யாண மண்டபம்னு கூட பார்க்க மாட்டேன், அட்டி பேத்து போடுவேன் உன்னையும் அவனையும் தூக்கி போட்டு. என் குணத்தை தெரியாம கொஞ்சிட்டு இருக்கியலோ? ஆ, உண்மையை சொல்லுடா. ம் சொல்லு. இவன் தான் ஐம்பது சவரன் நகையும் போட்டு காரும் இவன் தொட்டுலாம் புக் பண்ணிருக்கானா என்ன?
ஐயோ, நம்ம வாயை வச்சு சும்மா இருக்காம விட்டுட்டோமே. இல்லம்மா, அப்படிலாம் இல்ல, நான் சும்மாதான் சும்மாதான் பெரியமாட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஒழுங்கா உண்மையை சொல்லு, இல்ல போலீஸ கூட்டு வந்து உண்மையை வர வைப்பேன். ரெண்டு தட்டு தட்டுனா எல்லாம் சொல்லிட மாட்டேன்.
இல்லம்மா, இல்ல, அண்ணன் தான் அண்ணன் தான் ஐம்பது சவரன் நகை அவர் துட்டுல இருந்து போடுதாரு, காரும் அவர் செலவுதான் புக் பண்ணிருக்காருமா. இதை யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னாருமா. சொல்லிடாதீங்கம்மா, அம்மா சொல்லிடாதீங்க.
அப்போ நூறு பவுன் நகை காரு வீடெல்லாம் கொடுக்கேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? என்கிட்ட இருந்தே நகையும் காரையும் வாங்கிட்டு என் வீட்டுக்கு பொண்ணு அனுப்பி வைக்கானோ?
இல்லம்மா, அவங்க வேண்டாம் வேண்டாம் நான் சொன்ன மாதிரி இருந்து அண்ணன் தான் கேட்கல. இல்ல நான் தான் போடுவேன், நான் தான் செய்வேன் அப்படின்ட்டு ஒத்த கல்யாணிட்டாரு. அவங்க மேல எந்த தப்பு இருக்க மாதிரி தெரியலம்மா.
அந்த அளவுக்கு இவனுக்கு ஆயிடுச்சுல்ல? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல, அந்த அளவுக்கு புத்தி பேச்சு நடந்திருக்கானோ? வரட்டு, அவனுக்கு இருக்குது.
அம்மா அம்மா நான் தெரியாம உளறிட்டேம்மா. இந்த என் மேல உள்ள தப்புல கல்யாணத்தை நிறுத்தியாதீங்கம்மா. பாவம் அந்த அக்கா, அண்ணனும் பாவம்மா. கல்யாணம் அப்படியே நடக்கட்டும்மா, அப்புறம் போய் கூட என்னன்னு கேட்டுக்கிடுங்க.
ம் அதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
சரிம்மா, நானும் காமாட்சியும் ஊருக்கு போயிட்டு வரோம். என்ன உங்களையும் கூப்பிட்டா நீங்க வரமாட்டேங்கிய. சரி, வீட்டை பாத்துடுங்க. பூமாரி காலேஜ் போயிட்டு வந்துருவா, மத்தியானம் உங்களுக்கு துணையா இருந்துக்கிடுவா. என்னம்மா, எனக்கு திருநாள் பூசி விடுங்கம்மா.
போற விஷயம் நல்லபடியா நடக்குது, நல்லபடியா போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வரோம். நீயும் உடம்ப பத்திரமா பாத்துக்க, பிள்ளைகளை பாத்துக்க. என்ன உனக்கு சாப்பிட என்ன வேணும் சொல்லு, நான் அங்க இருந்து ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவும் வேணாம் ஐயா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க சீக்கிரம், அது போதும். என்ன அத்தை, ஊருக்கு அவர் கூட போயிட்டு வரோன்னா அத்தை, உங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டேன். இப்போ இட்லியும் சட்னியும் பண்ணேன். மத்தியானத்துக்கு சாம்பார் வச்சிருக்கேன், சோறும் வடிச்சிட்டேன். அப்பளம் ஏதாவது பொரிச்சு கொடுன்ட்டு பொண்ணிட்ட சொல்லியிருக்கேன். சாப்பிடுங்க அத்தை. மற்றபடி நாளைக்கு நாங்கள் காலையில் மத்தியானத்துக்குள்ளே வந்துடுவோம்னு சொல்லிட்டாரு. காலையில் பொன்னி சமையல் பண்ணி கொடுப்பா, இல்லை இன்னைக்கு துளசியை கூட்டிட்டு வந்துடுவேன்ட்டு சொன்ன மாதிரி துளசினாலும் உங்களுக்கு சமையல் பண்ணி கொடுப்பாத்த. அதுக்கு என்ன காமாட்சி, நாங்களாம் எல்லாரும் இருக்கோம்ல பொம்பளையாளுக, பாத்துக்கிறோம். என்ன நிம்மதியா போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்னம்மா காமாட்சி எப்படி பார்த்து எண்பது வருஷம் ஆச்சு, பாவம் நல்ல துணிமணி கூட உடுக்க மாட்டா. இப்பந்தான் நல்லா இருக்கு. இல்லத்த பொன்னிதான் இப்படிதான் நீங்க இருக்கணும், இப்படிதான் போகணும். மாமா டிராவல்ஸ் வச்சிருக்காரு, அங்க எல்லாரும் உங்களை பாப்பாங்க, நீங்க கெத்தா போகணும் அப்படின்ட்டு அவதான் இப்படிலாம் போட்டு விட்டுருக்கா. அவக்குள்ள நகையும் கலத்தி போட்டு விட்டுருக்கா. என்னன்னு சொல்லத்த. நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்கு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கல்ல. அத்தை சூப்பரா இருக்கீங்க, நல்லபடியா போயிட்டு பைய வாங்க, ஒன்னும் அவசரம் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம். அதான் அக்கா வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாமா, போயிட்டு முடிஞ்சா அப்பா அந்த ஊர்லாம் சுத்தி காமிச்சு கோயில் குளம்லாம் இருந்தா கூட்டிட்டு போங்க. அம்மா எங்கிட்டும் போனதே இல்ல, நாங்க கூப்பிட்டா கூட வர மாட்டாங்க. நாங்களாவது அடிக்கடி பைக்ல அங்க எங்கேயும் போயிட்டு வந்துருவோம். அம்மா வெளியே போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அங்கிட்டு கோயில் குளம் ஏதா இருந்தா கூட்டிட்டு போயிட்டு பைய வாங்க. சரி சரவணா, பாத்துக்கிட்டு என்ன வேலை விஷயமா தான் போறோம். டைம் இருந்தா எங்கிட்டும் சுத்தி பார்த்துட்டு வாரோம். என்ன நீங்க பாத்துட்டு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. மாறி எங்களா காணல, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்ல பார்த்தேன். இல்லப்பா, அண்ணன் வயலுக்கு போயிருக்குது. நான் கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்னேன்ல, அதான் காலையிலே போயிட்டான். அப்பா போற நேரம் போன போடு வரேன்னா போன் போட்டேன், அநேகமா வந்தாலும் வருவான்.
அப்படியாப்பா, சரி சரி, போற வழியில கூட மாரிய பாத்துட்டு போறோமே. சரி பொன்னி பாத்துக்க, பூ மாதிரி மத்தியானம்லாம் வந்துருவா, அவளை என்னன்னு கவனிச்சுக்க என்ன. சாப்பிடுங்க எல்லாரும், போன் போடுதேன்னு அடிக்கடி.
சரிம்மா, எல்லாருக்கும் போயிட்டு வரோம், பாத்துக்கிடுங்க. அம்மா போயிட்டு வரேன்னு.
அட அங்க பாருங்க, மாறி வந்துட்டு இருக்கா. மாரியை போய் பாத்துட்டு போலான்ட்டு பார்த்தா அவனே வந்துட்டான். எங்க கோயில் வாசல்ல பூ வச்சிருப்பாங்க, வாங்கி கொடுங்க.
என்னப்பா கிளம்பிட்டீங்களோ? நல்ல வேளை சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். பேங்க் வர போகணும், அதான் போனேன். அவன் கல்யாணத்துக்கு போயிருவான்ல, அப்புறம் எனக்கு வந்து துளசியை கூப்பிட போகணும், அதான் பேங்க்குக்கு போயிட்டு வந்துரும் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். சரிங்கப்பா, பார்த்துட்டு போயிட்டு வாங்க.
மாரி நான் துளசிட்ட போன் போட்டு பேசிக்கிறேன். என்ன துளசியை பாத்துட்டு கூட்டிட்டு வா, என்ன வீட்டை பாத்துக்கியா.
சரிங்கம்மா, கவலையப்படாதீங்க, வீட்டை நாங்க பாத்துக்கிறோம். எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா போயிட்டு வாங்க.